வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா முளைப்பாரி போட போகிறேன். எங்கள் ஊர் பண்டிகைக்கு முளைப்பாரி போடுறேன். ஃபஸ்ட்டு பாருங்கள், இந்த மாதிரி கூடை ஒன்று வாங்கிட்டு இந்த பண்ணாடை வைக்கப்பில்லையும் போடலாம், சரி இதுலேயும் போட்டால் கொஞ்சம் தண்ணி இறங்கிறதுக்கு நல்லாயிருக்கும். அப்புறம் அதோ சாணி வரட்டி, காஞ்சி போன சாணி வரட்டியை கொஞ்சம் எடுத்து அது மேலே பரப்பி விட்டு செம்மண் கொஞ்சம் எடுத்துருக்குறேன். செம்மண் கொஞ்சம் எல்லாம் தூள் பண்ணி மேலே தூவி விட்டு நைட்டே நேற்றே பார்த்திங்கன்னா நேற்று காலையிலேயே ஊற வச்சுட்டேன். முளைப்பாரி ஊற வச்சு நைட்டு எடுத்து இந்த தானியம் நவதானியம் ஊற வச்சு நேற்று காலையில் ஊற வச்சு அப்புறம் நைட்டு எடுத்து இப்படி வெள்ளை துணியில் வடிகட்டி மூடி போட்டு வச்சோம்னா முளைப்பு முட்டி இருக்கும். நான் உங்களுக்கு பிரித்து காட்டுறேன் இருங்க. இப்போ வந்து மண் மேலே செம்மண்லாம் போடலாம். ஃபஸ்ட்டு இது அதுக்கு முன்னே கொஞ்சம் இதை ஈரம் பண்ணிக்கலாம். பாருங்கள், செம்மண் போட்டிருக்கேன். இதுவும் நல்லா சத சதன்னு ஈரம் பண்ணிக்கணும். நல்லா தண்ணி கொஞ்சம் ஊற்றலாம். இதெல்லாம் காஞ்சிருக்குது இல்லைங்களா அந்த வரட்டி, அதனால் இந்த மேலே இப்போ மண் செம்மண்ணும் போட்டிருக்கிறேன். போட்டு இதை நிறையா தண்ணி ஊற்றலாம். பாருங்கள், நல்லா கேப் விடாமல் கொஞ்சம் செம்மண்ணெல்லாம் பரப்பிவிட்டு போட்டு நல்லா தண்ணி தெளித்து வச்சுருக்கிறேன். இப்போ இந்த ஊற வச்ச தானியத்தை நவதானியத்தை இந்த மூட்டையை பிரித்து நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். முளைப்பு வந்துருக்கும் பாருங்கள், எப்படி முளைப்பு வந்துருச்சுன்னு தெரியுதுங்களா? இப்போ இதெல்லாம் இதில் மேலே போட்டு விடணும். கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து சுற்றியும் போட்டு விடலாம். எதுக்கு இப்படி முளைப்பு கட்டி வைக்கிறோம்னா, முளைப்பு கட்டி வச்சோம்னா கொஞ்சம் சீக்கிரம் முளைச்சிக்கும். அதுக்காக எல்லா பக்கமும் கொஞ்சம் பரப்பி விடலாம். நான் ஃபுல்லாக போட்டு காட்டுறேன். போட்டு நல்லா கொஞ்சம் லைட்டாக இப்படி லைட்டாக அமுத்தி விடணும். இன்னும் கொஞ்சம் இருக்குது, எல்லாத்தையுமே போட்டுடலாம். நான் ஒரே தட்டு தான் போடுறேன், அதனால் எல்லாத்தையுமே இதிலே போட்டுடலாம். பாருங்கள், எல்லாத்துலேயுமே முளைப்பு முட்டிக்கிச்சு. பாருங்கள் எப்படி போட்டிருக்கிறேன்னு.
போட்டு தண்ணி கொஞ்சம் நல்லா தெளிச்சுடணும். பார்த்திங்கன்னா இது வந்து அடியில் தட்டு, ஏன்னா தண்ணி நிற்கும் இந்த கூடையில். அதுக்கு தான் இந்த மாதிரி கூடையெல்லாம் வைக்கிறது. தண்ணி வந்து நிற்காது. இந்த தட்டு இல்லாமல் ஒரு பேசின் மாதிரி வச்சிட்டோம்னா இன்னும் நல்லாயிருக்கும். இப்போ இது மேலே லைட்டாக மண் தூவி விட்டுறலாம். இதை கொஞ்சம் தண்ணி தெளித்து விட்டு, தண்ணி வந்து இப்படி லைட்டாக தெளிச்சு, நம்ம அப்படியே ரொம்ப இதை தெளித்தோம்னா அந்த இதெல்லாம் மேலே வந்துடும். அதனால் அசாமல் அப்படியே மெதுவாக தெளித்து விட்டு லைட்டாக மேலே கொஞ்சம் மண் போடலாம். லைட்டாக மண், லைட்டாக மண்ணை கொஞ்சம் போட்டு விட்டு, மண் கொஞ்சம் போட்டு விட்டு அப்படியே தட்டி விடலாம். கொஞ்சம் அப்படியே லைட்டாக அழுத்தி விட்டுரும். அப்போ தான் மண் மேலே நல்லா அழுத்தி நிற்கும். இப்போ இது என்ன பண்ணணுன்னா நல்லா தண்ணி தெளித்து தெளித்து விட்டுன்னு நான் உங்களுக்கு தினமும் இதை அப்டேட் பண்ணுறேன், எப்படி இருக்குது என்னன்ட்டு. இந்த கர்நாடகா தண்ணி தெளிச்சு விடலாம். இப்போ இது மேலே வந்து நம்ம வந்து இதை ஒரு பாத்திரம் போட்டு கப்புன்னு மூடி வச்சோம்னா சீக்கிரம் முளைச்சிக்கும். ஓகே, அவ்வளோதாங்க. மண் வந்து ரொம்ப போட்டு மேலே மூடவும் கூடாது. ஏன்னா அது அப்புறம் எல்லாம் மறைச்சிச்சின்னா கொஞ்சம் மேலே வர்றதுக்கு சிரமப்படும். தண்ணி தெளிக்கிறப்ப கொஞ்சம் மெதுவாக அப்படி தெளிச்சுடணும். அப்படியே எடுத்து ஊற்றக்கூடாது, சும்மா இப்படி இப்படி அழுத்தி விடணும். லைட்டாக எல்லா பக்கமும் இப்படி அழுத்தி விட்டோம்னா பாருங்க எப்படி இருக்குன்னு. இப்போ அடியில் ஒரு இந்த தட்டு எடுத்துகிட்டு அடியில் ஒரு பேசின் மாதிரி, இது எதுக்கு இந்த கூடையில் வைக்கணும்னா, அப்படி தண்ணி தெளித்தோம்னா அந்த தண்ணி நிற்கக்கூடாது, வடிகட்டி வந்துடும். அதனால் இந்த மாதிரி கூடையில் போட்டுறது. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள். இது இப்படி போடலாமா இல்லை வேறு ஏதாவது வேறு எந்தாவது ஐடியா இருந்தால் சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் போட்டிருக்கிறேன். உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் ஏதாவது எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay okay friends, bye friends. இது மாதிரி பேசின் மேலே இதை வச்சிடணும். ஏன்னா இந்த தண்ணி இதில் தங்கி நிற்காம கீழே இப்படி இறங்கிரும். ஏன்னா அதிக தண்ணி நின்னா அது என்ன சொல்கிறது, அழுகி போயிடும். அதனால் ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், இது தினமும் அது எப்படி வளருதுன்னு நான் உங்களுக்கு அப்டேட் கொடுக்குறேன். கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.